ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைம் மினி விலாக் எடுத்திருக்கேன். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா, கேழ்வரகு கூழ் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் அதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட். இது அவ்வளோ நல்லது, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். வெங்காயம் தயிர் போடுறதுனால ரொம்ப குளிர்ச்சி. கோடை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனால இங்கே இந்த கடை வந்து எங்கே பார்த்தாலும் வச்சுருப்பாங்க. ரோட்டு போகிறவங்க எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும் தான் நான் அவருக்காக ஸ்பெஷலாக நான் செஞ்சேன். புதன்கிழமை நைட்டே நான் மாவு புளிக்க வச்சுட்டு நேற்று நைட்டு தான் நான் கூழ் செஞ்சேன். இன்றைக்கி காலையில் நாங்கள் எல்லாருமே கூழ் தான் குடித்தோம். இது அவ்வளோ சத்து, குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். எங்கள் ஷாம் குட்டியும் அதை குடித்தான். அவனுக்கு என்ன மாதிரி இருந்துச்சுன்னு தெரில. ஃபஸ்ட்டு வேணான்னு அழுதான். அதுக்கப்புறம் அவனே விருப்பமாக வந்து குடித்தான். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது அவ்வளோ சத்தானது. இப்போ பாப்பாவுக்கு வந்து 7 மந்த் இருக்கிற வரையும் கேழ்வரகுல வந்து நான் கஞ்சி மாதிரி செஞ்சு கொடுப்பேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் அவனுக்கு இந்த கூழை கொடுத்தேன். நீங்களே பாருங்கள். ஷாம் குட்டிக்கும் நான் கொடுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து கொடுத்தேன். அவன் வந்து வேறு ஏதோ நினச்சி வாங்கி சாப்பிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில, வெங்காயம்லாம் நடுவில் நடுவில் இருக்கவே அவனுக்கு பிடிக்கல போல். அதனால் அவனோட ரியாக்ஷன் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நான் வந்து ஒரு வலுக்கட்டாயமாக தான் பிடிச்சி இழுத்து அவனுக்கு கொடுத்தேன். அதுக்கே மாமா வந்து வேணாம் குழந்தைக்கு கொடுக்காத அப்படின்ட்டு என்னை திட்டினாங்க. நான் தான் குழந்தைக்கு கொடுக்கணும், எல்லாமே இப்போத்துலேருந்து கொடுத்து பழகினா தான் பிற்காலத்தில் எதுவும் வேணான்னு சொல்லாமல் நம்ம கொடுக்கறத வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு கட்டத்தில் அவனே கோவப்பட்டு என்னை அடிச்சுட்டு போகிறான். நீங்களே பாருங்கள். எனக்கு இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நானும் மாமாவும் சாப்பிட ஆரம்பித்ததை ஷாம் குட்டி பார்த்தான். அவனுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. எங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்து சரி குழந்தை பார்க்குறானேன்ட்டு நான் ஒரு ஸ்பூன் கொடுத்தேன். அவனுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில, வாங்கிட்டான். அதுக்கப்புறம் அவனோட ரியாக்ஷன் பார்த்தாலே தெரியும் அவன் வேணும்னு கேட்குறான் போலன்ட்டு நான் மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் எடுத்து கொடுத்தேன். அவன் கொஞ்சம் விருப்பமாக சாப்பிட்டான். எனக்கு இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவனுக்கு என்ன ஒரு டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா, நடுவில் நடுவில் வெங்காயம் இருக்கவே அவன் அதை அப்படியே கீழே துப்புறான். அதை நான் அப்புறம் எடுத்துட்டேன் நான். அதுதான் அவனுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் இல்லாமல் வெறும் கூழ் மட்டும் எடுத்து ஒரு ஸ்பூனில் நான் கொடுத்தேன். அதை பார்க்குறான். பார்த்துட்டு நான் கொடுத்ததை வந்து வாங்கி சாப்பிட்றான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே கொடுத்து பழகணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா எங்கள் மாமா வந்து சின்ன வயசுலேருந்து எதுக்குமே அடம் பிடிக்க மாட்டார் அப்படின்னு எங்கள் அத்தை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவன் வந்து எல்லாத்துக்குமே அடம் பிடிக்கிறான். ஆனால் சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் நான் சொல்கிறதுபடி தான் அவன் கேட்பானே. அதுக்காகவே நான் ஒன்று ஒன்றையும் பார்த்து செய்வேன். ஃபைனல் லுக் இதான். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.